அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு வீட்டில் இந்த பொது சுவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பொது சுவரால் என்னென்ன பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பிக பங்காளிக சொத்து பிரித்து இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கவுங்களுக்கான பார்ட்டிஷனுக்கு பிரித்து பொது சுவராக இருக்கும். இல்லைன்னா சில வீடு குடியிருக்க போகும்போதே பொது சுவராக போகும். அப்போது இந்த பொது சுவரில் குடியிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை தரம் ஏதாவது ஒருத்தங்க கடுமையான அளவு பொருளாதாரத்தில் பாதிச்சிடுறாங்க. இப்போ அண்ணன் தம்பிகளாக இருந்தால் ஒருத்தருங்க கடுமையான பாதிப்பை சந்திக்கிறாங்க. அந்த வீட்டின் இல்லத்தரசிகள் பொதுவாகவே அவங்க வாழ்க்கை தரம் குறைந்து விடுகிறது. அப்போ இந்த பொது சுவர் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது பாவம், புண்ணியம், கர்மா இதெல்லாம் ரெண்டாவது. இந்த பொது சுவர் இருக்கக்கூடிய அமைப்பு அவ்வளவு நல்லதில்லை. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, கூடுமான வரைக்கும் பொது சுவர் இல்லாமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது, பொது சுவரில் இருந்தால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தனிச்சுவரை அமைச்சுக்கோங்க. இதே வாடகை வீடாக இருக்கும் பட்சத்தில் அது இல்லாத மாதிரி தவிர்த்து புது வீட்டுக்கு போய்க்கோங்க. இதுதான் ரெமிடியே தவிர தற்காலிக ரெமெடி இதுக்கு கிடையாது. அப்போ பொது சுவர் பொதுவாகவே வாழ்க்கை தரத்தை கடுமையாக பாதிக்கிறது. இதிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.